நாம் அனைவரும் வாழ்வில் அவ்வப்போது கோபம் கொள்கின்றோம். அதை தவிர்க்க இயலாது. மனிதர்கள் அந்த பாவனையோடு தான் பிணைந்துள்ளோம். ஆனால் அந்த கோபம் ஏன் உருவாகிறது? அது பற்றி சிந்தித்ததுண்டா? எப்போது நாம் கோபம் கொள்கின்றோம்? நமது இச்சைக்கேற்ற ஒன்று நடக்காத போது, ஒருவர் நம் வார்த்தையினை கேட்காத போது, வாழ்வினில் தோல்விகளை சந்திக்கும் போது. ஆனால் இந்த நிலைகள் அனைத்திற்குமான ஆதாரம் ஒன்றேயாகும். எவ்வகையிலாவது ஏதாவது ஒரு நிலையில் நாம் பலமிழந்து இருப்போம். ஒருவர் பலமிழக்கும் போது அங்கே கோபம் மூழ்கிறது. அதன் பின் அக்கோபம் நம்மை மேலும் பலகீனமாக்குகின்றது. அந்த கோபத்தினை நாம் கட்டுப்படுத்தாவிடினில் குழப்பம் உருவாகத் துவங்கும். அதோடு அக்குழப்பத்திற்கு தீர்வு காணாவிடில் விவேகமிழந்து கவலை கொள்வோம். அந்த மனக்கவலையை கட்டுக்குள் வைக்காவிடில் மனிதனானவன் தன்னிலையை இழப்பான். பிறகு அவன் சிந்திக்கும் சக்தியினை அடியோடு இழப்பான். அதன் பின் அந்த மனிதன் சருகு போல் மண்ணில் சாய்வான். ஆகையால் தம்முடைய கோபத்தை வசமாக்குங்கள். தம்முடைய மனதை என்றும் அமைதி அடையச் செய்யுங்கள். radharadha.